ஸ்மித் விகில்ஸ்வர்த் அவர் பெரிய ரினவுண்ட் இவாஞ்சலிஸ்ட். ஆனால் அவர் தேவனை அறிவதற்கு முன்பு, ஒரு ஊழியக்காரர் ஆவதற்கு முன்பு எப்படி இருந்தார்னா, தேவனுக்கு எதிராக இருந்தார். அவருடைய மனைவி தான் பயபக்தி உள்ளவங்களா இருந்தாங்க. ஒரு நாள்ல ஒரு மீட்டிங் கண்டிப்பா போய் ஆகணும் அப்ப சொன்னாங்க. நான் போகணும்னு அவர் நீங்க போக கூடாதுன்னாரு. ஆனாலும் இல்ல நான் போய் தான் ஆகணும், இந்த மீட்டிங் ரொம்ப முக்கியமான ஒரு கூட்டம் அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. போயிட்டு இரவு திரும்புறாங்க, குளிர், சரியான குளிர். இவர் வீட்டை பூட்டிட்டாராம் கணவன். வீட்டை பூட்டினோடனே வெளியிலே குளிர்ல நின்னாங்களாம். காலையில அவருக்கு நல்ல வேளை மனசு வந்து திறந்து விட்டாராம் கதவை. திறந்து விட்டா இவங்க எதுவுமே நடக்காது போல அவங்க உள்ள போயிட்டு பயபக்தியோடு கூடிய கற்புள்ள நடக்கை அப்படி போயிட்டு அவங்க குட் மார்னிங் சொல்லிட்டு அவருக்கு டீ ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தாங்களாம். அவர்கள் எந்த விதத்துல முறுமுறுக்கவில்லை. அப்போ அதை செய்த பொழுது அதனால தொடப்பட்டவர் தான் ஸ்மித் விகில்ஸ்வர்த். பாருங்க, பெரிய ஒரு சுவிசேஷகரானார். யார் மூலமா தெரியுமா? இது காரணம் யார் தெரியுமா? அவங்களுடைய மனைவி.